ஒரு விவசாயி தன்னோட நிலத்துல நெல் விவசாயம் செஞ்சுட்டு இருந்தார். அவரோட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அதுல நிறைய காக்காய்ங்க வாழ்ந்துகிட்டு வந்துச்சுங்க. எப்பவும் தன்னோட வீட்டை சுத்தி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அந்த காக்காங்களை பார்த்தாலே விவசாயிக்கு பிடிக்கவே பிடிக்காது. இருந்தாலும் தன்னோட வீட்டுல இருக்கிற பழைய சாப்பாடு தானியங்கள்னு காக்காய்களுக்கு சாப்பிட கொடுப்பாரு. ஒரு நாள் அவரோட விவசாய நிலத்துக்கு நிறைய வெட்டுக்கிளிங்க வந்துச்சுங்க. அந்த வெட்டுக்கிளிங்க அங்க இருந்த தானியங்கள் பயிர்களை எல்லாம் தின்னு தீர்க்க ஆரம்பிச்சிச்சுங்க. அதை பார்த்த விவசாயி ரொம்ப வருத்தப்பட்டாரு. எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு இந்த வெட்டுக்கிளியெல்லாம் துரத்தணும்னு முயற்சி செஞ்சாரு. ஆனா அங்க நிறைய வெட்டுக்கிளிங்க இருந்ததால அவரால எல்லாத்தையும் விரட்ட முடியல. ரொம்ப வருத்தப்பட்ட விவசாயி ஒண்ணுமே செய்ய முடியாம வருத்தத்துல அங்கேயே உட்காந்து தன்னோட நெல் பயிர்களை வெட்டுக்கிளிகள் தின்னு நாசமாக்குறத பார்த்துக்கிட்டு இருந்தாரு. வருத்தமா உட்கார்ந்துட்டு இருந்த விவசாயிய பார்த்த காக்காங்க உடனே பறந்து வந்து வெட்டுக்கிளியெல்லாம் பிடிச்சு திங்க ஆரம்பிச்சிச்சுங்க. இதையெல்லாம் பார்த்த விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் கொஞ்சமா எல்லா வெட்டுக்கிளிகளையும் பிடிச்சி தின்ன காகங்களை எல்லாம் பார்த்த விவசாயி, அடடா, இத்தனை நாள் நமக்கு தொந்தரவுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த காக்கா எல்லாம் தான் கொடுத்த சின்ன உணவுக்காக இப்போ நமக்கு உதவி செஞ்சு நம்மளை காப்பாத்திடுச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அன்னையிலிருந்து காக்காவோட சேர்ந்து தன்னோட வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாரு அந்த விவசாயி. என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இது மாதிரி வேற ஒரு கதையோட வந்து வேற ஒரு வீடியோ உங்களை பார்க்கறேன். அது வரைக்கும் நான் இது வரைக்கும் போட்ட வீடியோவெல்லாம் பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்டும் பண்ணிடுங்க. பாய்.